வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது InterGlobe Aviation. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலா மொமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 6388ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 5637ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது நமக்கு வந்து கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி இது ஓவர் வேல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. அதில் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 77.5ங்கிறது நல்ல ஹை ரேட்டாக இருக்குது. அவங்க தான் market leader. Dept to equity with the theoretical லிமிட்ல தான் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ இப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும் டெக்ரீஸ் ஆனாலும் இது வந்து கரெக்ஷன் கொஞ்சம் பெரிய லெவலில் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் 0.95ங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 9 to 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 21% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 30% கிட்டக்க 40 to 30% வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கலாம். Quarterly performances year on year கம்பேரிசன்ங்கிறது September 2025 September 2024 compare பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 10.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 161% கம்மியாயிருக்கு. ஸோ இப்போ இது வந்து நம்ம வந்து ரொம்ப யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அதில் ஒரு பங்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஃபாரின் ப்ரைஸில் வந்து ஃபாரெக்ஸில் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ப்பாக வந்து குறைஞ்சிருக்கு, லாஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் இவங்களுடைய Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 2000 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நெட் ப்ராஃபிட் வந்து 2176 கோடி ரூபா போன தடவை வச்சிருந்தா இந்த தடவை மைனஸ் 2500 கோடி ரூபாய்க்கு போயிட்டா. அதனால இபிஎஸ் பார்த்தோம்னா மைனஸ் 66.8ன்னு வந்துருச்சு. ஸோ இப்போ இது வந்து மைனஸ்னு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா டெஃபினட்டாக இது வந்து இபிஎஸோட டிடிஎம் ஹிட் பண்ணும். இபிஎஸோட டிடிஎம் வந்து 40 ரூபா குறைஞ்சு 132ன்னு வந்திருக்கு. ஸோ இப்போ இது வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்துல கரெக்ஷனை கொஞ்சம் பெரிய லெவலில் லீடு எடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் நம்ம வந்து செப்டம்பர் மாதம் இதுதான் இவனுடைய பிஹேவியரா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஏன்னா இமீடியட்டா வந்து ட்ரேடர்ஸ் வந்து கரெக்ஷன் லீட் எடுத்துட்டு போயிடுவாங்களா அப்படிங்கிற டிசிஷன் எடுப்பாங்களான்னா அப்படி எடுக்க மாட்டாங்க.
பேட்டர்ன்ல வந்து செப்டம்பருக்கு செப்டம்பர் குறைய வந்துட்டு இருக்கு. டிசம்பர்லேருந்து அது பிக்கப் ஆயிரும் அப்படின்னு சொன்னா சைடு வேஸ்ல கொஞ்சம் வெயிட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து 2022 செப்டம்பர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இபிஎஸ் வந்து -41ன்னு வந்திருக்கு. 2023 செப்டம்பர்ல 4.9 பாசிட்டிவா இருக்கு. பட் இதெல்லாம் வந்து டபுள் டிஜிட் 80லாம் போயிட்டு இருந்தது. 4.9 அப்படிங்கிறது அந்த சிங்கிள் டிஜிட்ல வந்திருக்கு. ஸோ இப்போ இது வந்து நிறைய குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். செப்டம்பர் 2024ல -25.5ன்னு வந்திருக்கு. செப்டம்பர் 2025ல நமக்கு இப்போ 66.8ன்னு வருது. ஸோ இப்போ அவன் செப்டம்பருக்கு செப்டம்பர் பெரிய லெவலில் அவனுக்கு குறையுது. இப்போ 2023ல வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் எடுத்தா கூட அவனுக்கு எவ்வளவு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இபிஎஸ் வந்து 93.89% கம்மியாயிருக்கு. இது இந்த குவார்டருக்கு 208% கம்மியாயிருக்கு. ஸோ இப்போ செப்டம்பருக்கு செப்டம்பர் அவன் கம்மியா எடுக்கிறான். அப்ப செப்டம்பர் டு டிசம்பர் அவன் எவ்வளவு தூரம் கூடுறான்னு பார்க்கணும். செப்டம்பர் இது வந்து 2022 டிசம்பர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பாசிட்டிவா எடுத்துட்டு போனவே 189% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு when compared to September 2022. இப்ப டிசம்பர் 2023ல செப்டம்பரை காட்டிலும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 1485% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு இபிஎஸ். அப்ப 2024ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா 348% இன்க்ரீஸ் ஆயிருக்கு டிசம்பர் 2024ல when compared to September 2024. இப்ப இங்க பார்க்கும்போது டிசம்பர் மாசத்துக்கு இது வந்து ட்ரிபிள் டிஜிட்ல, அதாவது 100க்கு மேல இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு பேட்டர்ன் வந்து செட் ஆயிருக்கு. அப்ப ட்ரேடர்ஸுக்கு வந்து இந்த பேட்டர்ன்ல நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொன்னாக்க அவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுவாங்க. இம்மீடியட்டா டைலூட் பண்ணுவாங்களாங்கிறது சந்தேகத்துக்குரியது. ஸோ இப்போ அடுத்த குவார்டருக்கு இந்த பேட்டர்ன்ல வந்துச்சு அப்படின்னு சொன்னா எகெயின் திருப்பி விட்டதை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது ஒரு ஆஸ்பெக்ட். இன்னொரு ஆஸ்பெக்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா விட்டதை அப்படியே பிடிச்சிருவாங்களா அப்படிங்கும்போது நம்ம இன்னொரு அனாலிசிஸையும் பார்க்க வேண்டியிருக்கு. மார்ச் மாசத்துக்கு இவனுடைய இபிஎஸோட டிடிஎம் லெவல் 187ன்னு இருக்கு. அதே ஜூன் மாசத்துக்கு டிடிஎம் லெவல் 173ன்னு 15 ரூபா குறைஞ்சு போயிருக்கு. ஸோ இப்போ அந்த மாதிரி 15 ரூபா குறைஞ்சிருக்கு அப்படிங்கும்போது நமக்கு இது டிக்ரீஸ் ட்ரெண்டா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ இதே பேட்டர்ன் வந்து 2024ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோம்னாக்க அப்பவும் அது குறைஞ்சு போயிருக்கு. அப்பவும் அவனுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ரூபாய்க்கு மேல அப்பவும் குறைஞ்சு போயிருக்கு. 2023ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஜூன் மாசத்துக்கு 2023ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அது இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு. ஸோ இப்போ அது 2024 அண்டு 25ல தான் வந்து அது குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்டை நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இது ரிப்பீட் ஆக போதா, அதாவது டிக்ரீஸ் ட்ரெண்டு கண்டினியூ ஆக போதா, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க ஏற்கனவே நம்ம பார்த்த செப்டம்பர் டிசம்பர் கம்பேரிசனுடைய பேட்டர்ன் பூஸ்ட் ஆக போதா அப்படிங்கிறது நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும் ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது. ஸோ இப்போ இப்படி ஒரு பேட்டர்ன் இருக்கிறதுனால இவங்க வந்து இம்மீடியட்டாக டைலூட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொன்னால் நமக்கு அது கொஞ்சம் யோசனைக்குரியதாக இருக்கு. இருந்தாலும் மார்க்கெட் ட்ரெண்டை ரொம்ப க்ளீனாக ஜாக்கிரதையாக நம்ம வாட்ச் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.02% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் தன்னோட ஹோல்டிங்ல 1.69% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் 1.13% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்த குவார்டர்ல நல்லா கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. போன குவார்டர்லயும் நல்லா தான் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல பாதியாவது இந்த தடவை இன்க்ரீஸ் தான் பண்ணியிருக்கிறாங்க தவிர்த்து டைலூட் பண்ணல. ஸோ இப்போ ஆஃப்டர் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 17.2ஆகவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங் 53.1ஆகவும், எஃப்ஐஎஸ் ஓட ஹோல்டிங் 28.4ஆகவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 98, fair price 540, fair இது கரண்ட் ப்ரைஸ் 5630. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ 10.4ன்னு வருது. ஆப்வியஸாக இது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். நம்ம ஏற்கனவே பல சந்தர்ப்பங்களில் பார்த்துருக்குறோம். நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 1லேருந்து 1.5, செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 2லேருந்து 2.5. இதை தாண்டி அவங்களுக்கு உடைச்சிட்டு போகணும் அப்படின்னு சொன்னாக்க ஃபியூச்சர் க்ரோத் வந்து இவங்களுக்கு நல்ல ப்ராஸ்பரஸாக இருக்கு அப்படின்னு சொன்னாக்க மேலே எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுலேயும் ரொம்ப அதிரி புதிரியா அவங்க நல்லா எடுத்துட்டு போவாங்கன்னா 5 உடைச்சு 6 7 8 9 10ன்னு கூட எடுத்துட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இது வந்து டைட்டனும் சரி இதுவும் சரி, இது ஒரு நமக்கு நல்ல உதாரணம். பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஸ்கோப் நிறைய ஃபியூச்சர்ல இருக்குன்னா எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. ஆனா இப்போ அது சஸ்டெயின் ஆகுதா அப்படின்னு சொன்னா அது கேள்விக்குறியா இருக்கு. அதையும் நம்ம வந்து பொறுத்து இருந்து தான் நம்ம வந்து கவனிக்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இது வந்து எப்படி பிஹேவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதுக்கு நம்ம இபிஎஸோட டிடிஎம், நம்ம கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் 132.3 இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 33.02ன்னு வருது. ஸோ இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். அதை நமக்கு வந்து நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்றோம் 63.4. ஸோ இப்போ அதை காட்டிலும் ஆவரேஜ் வந்து கிட்டத்தட்ட 50%க்கு மேலே கம்மியாக இருக்கு, கிட்டத்தட்ட 50% கம்மியாக இருக்கு, 47% கம்மியாக இருக்கிறதுனால நம்ம வந்து இது வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக அது ரொம்ப கம்மின்னு சொல்லிட்டோம். அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே சமயத்தில் Q2 and average compare பண்ணும்போது இது வந்து ரொம்ப கூட இருக்கு. ஏன்னா 66 மைனஸ்ல இருந்து இது வந்து 33 ப்ளஸ் அப்படின்னு போகுது அப்படின்னு சொன்னாக்க இது 150% கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்ட்ல ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்காம இவங்க வந்து அந்த சைடு வேஸ் ரேஞ்சுக்குள்ளேயே மெயின்டைன் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வரோம்.
நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் R5 தாண்டி தான் இவன் வந்து மேலே போய்கிட்டு இருக்கிறான். அதனால பிளாஸ்ட் அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலா ரெண்டுத்துலையும் கிடைச்சிருக்கக்கூடிய ஃபார்முலா இது வந்து ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இதுல நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கவனிக்கக்கூடியது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டு 6232, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோ 5501. இப்போ நமக்கு பிளாஸ்ட்ல என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். பிளாஸ்ட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 5533, 6288, 6288ன்னு சொல்லிட்டு ரெண்டு ரேஞ்ச் வந்து கிடைச்சிருக்கு. அந்த ரெண்டு ரேஞ்சில் மேக்சிமம் ஒரு 50 ரூபா எரர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இங்கேவே போன குவார்டர்லயே அச்சீவ் பண்ணிட்டான். அதனால இந்த குவார்டருக்கு அந்த ரேஞ்சை உடைப்பானா அப்படின்னு சொன்னா அது நமக்கு கொஞ்சம் சந்தேகத்துக்குரியதாக தான் இருக்கு. அதே சமயத்துல ரிசல்ட்டும் நெகட்டிவா போயிட்டு நமக்கு வந்து எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் ஆவரேஜ் கம்மியா இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கலாம். அப்படி உடைச்சாங்கன்னா நம்ம ஒன்று இந்த சைடு வேஸே மெயின்டைன் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா கீழே லோவை உடைக்கலாம். அப்படி உடைச்சாலும் பெரிய லெவல்ல கரெக்ஷன் வருமானா கொஞ்சம் யோசிக்கக்கூடியதாக தான் இருக்கு. ஏன்னா அடுத்த குவார்டருக்கு பூஸ்ட் ஆகிறதுனால இவன் வந்து ஒரு சர்டன் பர்சன்டேஜ் இந்த இடத்துல டெக்னிக்கலாக பார்த்தோம்னா இந்த ரேஞ்சுக்குள்ள எங்கேயாவது ஒரு இடத்துல அவன் வந்து சப்போர்ட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்லை அதெல்லாம் ஃப்ரீ ப்ரீச் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து 4138 ஒரு சப்போர்ட் பாயிண்ட் இருக்கு. அதுக்கும் கீழே வந்தான்னா 2916ல இருந்து 3183 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் பாயிண்ட் ரெண்டு நமக்கு கிடைக்குது. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.